Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஐம்பொன் one gram forming அந்த மாதிரி மிக்ஸ்டான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. நல்லா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல ஒரு அஞ்சு லைன் பேட்டர்னில் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலயமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். க்யூட்டாக இருக்குது மாடலு. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சூப்பரான பேட்டர்னில் டாலர் செயின். அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் டிசைனுமே பார்த்தீங்கன்னா நிறைய யூனிக்காக அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ ரேண்டமாக நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு கலர் காம்பினேஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்கும் போது வாங்க, இப்போது ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அண்ட் ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு லோட்டஸ் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருக்க போது. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க லோட்டஸ் பேட்டர்ன் அண்ட் குட்டி குட்டியாக ஹேங்கிங்ஸ்மே வர மாதிரியான மாடலில் இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full stones work பண்ணியிருக்காங்க. 1 gram forming dollar model க்யூட்டாக இருக்குங்க. நல்ல அழகான ஷைனிங். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங்கில் செயின் மாடல். இதுவுமே அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் 699 மட்டும்தான். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. 699 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சேம் இதே பேட்டர்னில் இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்குறது ரூபி அண்ட் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க stone pattern. So same lotus பேட்டர்னில் சென்டரில் ஃப்ளவர் இருக்க மாதிரி, கீழே ஃபுல்லாக பெட்டல்ஸ் இருக்க மாதிரி அண்ட் அதுக்கு கீழே ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் ruby and green colour combinations. So in case உங்களுக்கு வேணும், இந்த கலர் காம்பினேஷன் வேணும் அப்படின்னா இப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 699 மட்டும்தான். சிங்கிள் செட்க்கான ப்ரைஸ் 699 மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிற collection full white colour combinations. நல்லா அழகாக இருக்குங்க. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு எல்லாத்துலேயுமே பாக்ஸ் கட்டிங் செயின் மாடலில் ஆட் பண்ணியிருக்கேன். பார்க்கறதுக்கு உங்களுக்கு அப்படியே ரியல் கோல்டில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நெக்ஸ்ட்டு ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் சூப்பரான மாடலுங்க. ரியல் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். Full ruby colour combinations and அடுத்தது மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க பேட்டர்ன்.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எந்த கலர் காம்பினேஷன்ஸ் எடுத்தாலும் 699 மட்டுமே. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சூப்பரான இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகாக அப்படியே டைமண்ட் லுக்கில் இருக்குது. அண்ட் 1 கிராம் ஃபார்மிங்கில் இயரிங் கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்னுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் அண்ட் ஸ்டோன்ஸ் ஒரு கிளிட்டர்லாம் சூப்பராக இருக்கும். குட்டி குட்டி கோல்டன் ஜுமிக்கீஸ் இருக்க மாதிரியான பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுங்க. சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டான மாடல் அண்ட் ஸ்டோன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்டில் இருக்க ஸ்டோன்ஸ் மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல ஒரு கிளிட்டர் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டான மாடலில் இருக்கு பாருங்க இந்த இயரிங் கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 220 மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 220 மட்டுமே. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த பேட்டர்ன் 1 கிராம் ஃபார்மிங்கில் உங்களுக்கு பிரேஸ்லெட் பேட்டர்னுங்க. சூப்பராக அப்படியே ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்குது. டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள், அவ்வளோ ஷைனிங்காக சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு லிங்க் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும் வித் எஸ் பேட்டர்ன் ஹூக்கோட. சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பிரேஸ்லெட்டுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Ladies pattern bracelet each set 250 மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்னில் சூப்பராக இருக்குங்க மாடல் எல்லாமே. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த பேட்டர்ன் ஹார்ட் பேட்டர்னில் இருக்க பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் தாங்க. க்யூட்டாக இருக்குது. ஹார்ட்டில் ஒரு குட்டியாக அந்த ஸ்ட்ரிங் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சூப்பர் க்யூட்டான பேட்டர்ன். அந்த இந்த இடத்துல ஹூக் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல லிங்க் செயின் இருக்கிறதுனால உங்கள் கைக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். சூப்பர் க்யூட்டான ஹார்ட் ஷேப் மாடலில் உங்களுக்கு பிரேஸ்லெட் கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்ன். இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் 250 மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். வாவ், இந்த அட்டிகை அகெயின் இப்போ ரீஸ்டாக் ஆயிருக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடலுங்க. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க ஸ்டோன்ஸ் ஒர்க் க்யூட்டாக இருக்குது. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ், ஒயிட் ஸ்டோன்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க். அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இதுலேயுமே மல்டி கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் பட்டை செயினில் ஹார்ட் ஷேப் மாடலில் அண்ட் பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்ங்க. இந்த மாடல் ரொம்ப ட்ரெண்டிங்கான மாடல். நம்மளோட சேனலில் ஒரு ஹாட் செல்லிங் மாடல் சொல்லலாம். Because அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வந்து இந்த பேட்டர்னில் மூவ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு 900 பீசஸ் பக்கம் இந்த நெக்லஸ் பேட்டர்ன் மட்டுமே மூவ் ஆச்சு. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். அண்ட் டிசைனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த செட்டில் காம்போ கூட அவைலபிள் இருக்குது. ஸோ சேம் பேட்டர்னில் உங்களுக்கு நெக்லஸ், ஹாரம் வித் இயரிங்ஸோட வந்துடும். காம்போஸ்மே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் காம்போ வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. இந்த நெக்லஸ் பேட்டர்னோட ப்ரைஸ் 750 மட்டும். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 750 மட்டுமே. 9841865668 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த பேட்டர்ன் உங்களுக்கு பீகாக் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல ஒரு அழகான இயரிங் பேட்டர்ன், க்யூட்டாக இருக்குது. எடி ஸ்டோன்ஸ் இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பரான model. Green with ruby colour stones பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான மாடல். பேக் சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தாங்க வந்துடும். நல்ல அழகாக இருக்கு பாருங்க. பீகாக் மேலே ஒரு ஃபெதர் இருக்க மாதிரி, அது கீழே குட்டி ஜும்கி அண்ட் அதுக்கு கீழே ஹேங்கிங்ஸ் மாதிரியான மாடலில் நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க இந்த இயரிங்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 80 மட்டும். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 80 மட்டுமே. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். சூப்பரான ஐம்பொனில் இயரிங் கலெக்ஷன்ஸ். குட்டியாக க்யூட்டாக ஜிம்கி மாடல். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குங்க. மேலே ஒரே ஒரு ரூபி ஸ்டோன், அதுக்கு கீழே ரெண்டு ஒயிட் ஸ்டோன்ஸில் அண்ட் கீழே ஜிம்கி பிளெயினாக ஹேங்கிங்ஸ் மாதிரி, அதில் ஒரு குட்டி கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட. ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 220 மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 220 மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் 1 கிராம் ஃபார்மிங்கில் இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது பாருங்கள். மேலே நல்ல ஒரு விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் இதில் உங்களுக்கு க்ரீன்ஸ் கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பாருங்கள் ஜிம்கி. ஜிம்கி வந்து பிளெயினாக இருக்க மாதிரியான மாடல். சூப்பரான மாடலுங்க. அதில் ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுவும் 1 கிராம் ஃபார்மிங் மாடல். இதில் நிறைய ஸ்டோன் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 380 மட்டும்தான். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் அடுத்து நம்ம கலர் பார்க்க போகிறது ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ். எஸ், நல்ல அழகாக இருக்குது பாருங்கள். ப்ளெயினாக ஒயிட் டிஃப்ரெண்ட்டே தெரியாமல் நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான், 380 மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எப்பயுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இருக்கிற colour combinations, yes, full and full உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரி. வாவ், நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ஸுங்க. கோல்டு வித் ரூபினாவே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதுலேயுமே உங்களுக்கு அந்த ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் ஜிம்கி மாடல், பிளெயினாக இருக்க மாதிரியான மாடல், மேலே நல்ல ஒரு விசிறி பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். சேம் ப்ரைஸ் 380 மட்டும்தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்க. இந்த பேட்டர்ன் மென்ஸ் போடுற மாதிரியான பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ். இந்த டிசைனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ச் ஸ்ட்ராப் இருக்க மாதிரியான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. அது கோல்டு ஸ்ட்ராப் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன், நல்லா சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். க்யூட்டாக இருக்குங்க. இந்த ஸ்ட்ராப் பேட்டர்னில் இருக்க பிரேஸ்லெட் கலெக்ஷன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் மட்டும்தாங்க. 580 மட்டும்தான். வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அப்படியே ரியல் 916 கோல்டு லுக்கில் இருக்கிற 1 gram forming men's bracelet collection அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 580 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அழகாக இருக்குது. பேட்டர்னுமே அழகாக இருக்குது. சூப்பரான டிசைன்ஸு. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் க்யூட்டாக சிங்கிள் லுக் டாலர் இருக்க மாதிரியான ஓம் பேட்டர்னில் இருக்க டாலர் செயின் தாங்க. நல்ல அழகான மாடல். ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஓம் இருக்க மாதிரியான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அண்ட் செயின் மாடல் பாருங்கள். சூப்பராக பாக்ஸ் கட்டிங்கில் box pattern chain, link model செயின்ங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். இதுவுமே அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். சிம்பிளாக வேர் பண்ணதுக்கு நல்லா அழகாக இருக்கும். சூப்பரான ஓம் மாடலில் single loop dollar chain collections. Length wise உங்களுக்கு 24 to 26 inches length வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ், ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி இந்த டாலர் செயின் வந்து ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போறோம், 399க்கு மட்டுமே. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 399 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.